மார்கழி மாசத்துக்கான சிறப்பு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மார்கழி மாதமாகிய இந்த மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. குரு பகவானுடைய வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறதால இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படிங்கிற சிறப்பு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மாத சாஸ்திரப்படி தனுர் மாதம் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிற மார்கழி மாதத்தில் அதற்கு தகுந்த மாதிரி ராசி அதிபதி சூரிய பகவான் தனுசு ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam டாக்டர் ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். மார்கழி மாசத்துக்கான சிறப்பு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
மார்கழி மாசத்தை பொறுத்தளவுக்கு அப்படிங்கிறத விட பொதுவாகவே சிம்ம ராசிக்கு தற்சமயம் அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம். இருந்தாலும் அந்த மாதிரியான அஷ்டம சனிக்கு மேலே சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மன நிம்மதியை ஓரளவு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை, பண வருமானத்தை ஓரளவு கொடுக்குங்கிற விஷயத்தை உறுதியாகவே நம்பலாம். அதாவது மார்கழி மாதமாகிய இந்த மாத ஆரம்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் குரு பகவானுடைய வீட்டில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. குரு பகவானுடைய வீட்டில் சூரிய பகவான் இருக்கிறதால இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படிங்கிற சிறப்பு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மாத சாஸ்திரப்படி தனுர் மாதம் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிற மார்கழி மாதத்தில் அதற்கு தகுந்த மாதிரி ராசி அதிபதி சூரிய பகவான் தனுசு ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல நல்ல வரவுகளை கொடுக்கக்கூடிய, அதாவது எவ்வளவுதான் நமக்கு கஷ்டம் இருந்தாலும் ஆங்காங்கே அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிவிக்கக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமையும். அரசாங்க வகையில் இருக்கக்கூடிய கடுபிடிகள், அரசாங்க வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விதண்டாவாதங்கள் தானாக விலகக்கூடிய மாதமாக இருந்துகிட்டு இருக்கும். அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஆறுதல் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக, அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு ஓரளவு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய மாதமாக, அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணணும்னு வைங்களே, உடனடியாக நல்ல செய்தி அப்படிங்கிறத விட சின்ன சின்ன தடைகளை கொடுத்து அதற்கப்புறம் நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் அமையுது.
இது எல்லாவற்றுக்கும் மேலாக அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் சேர்த்து வச்ச ஒரு சில சேமிப்புகள், அதாவது குருவி சேர்த்தன மாதிரி சேர்த்தணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி சேர்த்து வச்ச ஒரு சில சேமிப்புகள் கரையக்கூடிய அந்த சேமிப்புகள் வந்து செலவாகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் அந்த விரயஸ்தானத்தில் குரு பகவான் சுபகிரகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த விரயம் கூட சுப விரயமாகத்தான் அமையும். நன்மையான விரயமாக அல்லது அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய கிரயமாக இந்த விரயங்கள் அமையக்கூடிய பாக்கியத்தை மார்கழி மாதம் கொடுக்கும். ஏழாம் இடத்துல சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதால பொதுவாகவே மறு மனத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல குடும்பத்தில் திருமணம் அமையக்கூடிய மார்க்கங்களும் உண்டாகும்.
சார், தொடர்ந்து இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனினால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. ஆக்சிடென்ட், சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடக்குது. இந்த மாதிரி பல மனக்குமுறல்கள் வந்து அவங்களுக்கு இருக்கு சார். அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க நம்ம குலதெய்வ விருட்சத்தினால?
பொதுவாகவே சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறத வந்து நாம் தவிர்க்க முடியாது, அதை தடுக்கவும் முடியாது. நாம் எவ்வளவு திறமை இருந்தாலும், எவ்வளவு அறிவு இருந்தாலும், எவ்வளவு கல்வி இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும் தேவையில்லாத தடுமாற்றங்களையோ அல்லது தேவையில்லாத இடமாற்றங்களையோ அல்லது எதிர்பாராத சின்ன சின்ன ஏமாற்றங்களையோ அல்லது வசதியான வாகனத்தில் கூட அசதியான பயணத்தின் மூலமாக சின்ன சின்ன விபத்துக்களையோ கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் அஷ்டம சனிக்கு உண்டான ஆதிபத்தியம். அந்த மாதிரியான அஷ்டம சனி இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த அஷ்டம சனி மூலமாக வரக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகளிலிருந்து உங்களை ஓரளவு தற்காத்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அம்சமாக பொக்கிஷமாக ஆன்மீகம் வந்துட்டு இருக்குது. அந்த ஆன்மீகத்தோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படையான ஆன்மீகம் உங்களுடைய குலதெய்வம் தான். அந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலாக, சூரிய வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மேலாக குலதெய்வ விருட்சம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த குலதெய்வ விருட்சத்துக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் கற்பூரம் காட்டி மனசில் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்ததுக்கப்புறம் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் ஜெயிச்சு வந்தோம் சமாளித்து வந்தோம் அப்படிங்கிறத விட வரக்கூடிய பிரச்சனைகளை வாசலிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய அம்சம்.
Super sir. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனினால ஏற்படக்கூடிய விளைவுகளை எப்படி குலதெய்வ விருட்சத்தினால சரி பண்றது அப்படிங்கறது தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். இன்றைய நிகழ்ச்சியில பார்த்துட்டு இருக்கிற உங்கள நிறைய பேருக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது உங்க முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், ராசி பலன் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற எல்லா விஷயங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.